சிரிப்ப அடக்க முடியல. குருபாயவே டான்ஸ் ஆட வச்ச goofy gen. தரமான சம்பவமா இருக்கேப்பா! சமூக வலைதளங்கள்ல அவங்கள பிரபலப்படுத்திக்கிறதுக்காக மக்களும் பல விதங்கள்ல முயற்சி பண்ணி அவங்களோட திறமைய வெளிக்காட்டிட்டு வராங்க. சிலர் ஆபாசமா பேசுறது, மத்தவங்கள தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குறது, கவர்ச்சியான வீடியோக்கள் போடுறது மாதிரியான வழிகள பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெகு சிலர் மட்டும் தான் அவங்களோட திறமைய வெளிக்காட்ட சரியான வழிய பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கையில Instagramல தன்னோட செஸ் விளையாடக்கூடிய திறமைய வெளிக்காட்டி, அது மூலமா மத்தவங்களையும் செஸ் விளையாடக்கூடிய ஆர்வத்த தூண்டிட்டு வராரு goofy gen அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பிரபலம். இவரு பின்பற்றக்கூடிய வழிமுறை ரொம்பவுமே ஈஸியானது. அதாவது யாரா இருந்தாலும் தன் கூட செஸ் விளையாடணும். அப்படி விளையாடுறப்போ அவர் கூட விளையாடுறவங்க தோத்து போயிட்டா, தோத்தவங்க டான்ஸ் ஆடணும். அப்படி டான்ஸ் ஆடக்கூடிய வீடியோவ தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே அவரு பகிர்ந்துருவாரு. இவ்வளவுதான் இவரு பின்பற்றக்கூடிய வழிமுறை. goofy ஜென்ன பொறுத்த வரைக்கும் அவரு ரொம்பவுமே சொற்பமான ஆட்டங்கள்ல தான் தோத்திருக்காரு. அப்படி இருக்கையில இவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு சமீபத்துல chess grand master Viswanathan Anand message அனுப்பி 2 பேரும் விளையாடலாம் அப்படின்னும், டான்ஸ் சேலஞ்ச் வச்சுக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இத கொஞ்சமும் எதிர்பார்க்காத goofy gen Viswanathan Anand வீட்டுக்கு போய் விளையாடுனது மட்டும் இல்லாம அதுல தோத்தும் போயிட்டாரு. இது தொடர்பான வீடியோவையும் அவர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. இப்படி இருக்கையில இவர் கூட பலரும் செஸ் விளையாடி தோத்து டான்ஸ் ஆடி வீடியோ போட்டிருக்காங்க. சில பேரு டான்ஸ் சேலஞ்ச் வேணாம், வேற ஏதாவது செய்யலாம் அப்படின்னு மீச தாடியை எடுக்கக்கூடிய சவால்களுக்கெல்லாம் போய் தோத்து போயிருக்காங்க. இப்படி இருக்கையில பிரபல சினிமா விமர்சகர் பிலிப் பிலிப் யூடியூப் சேனலை சேர்ந்த லோ பட்ஜெட் கௌதம் வாசுதேவ் மேனனான குருபாயும் இவர் கூட செஸ் விளையாடி இருக்காரு. தோத்துட்டா டான்ஸ் சேலஞ்ச் அப்படின்னு தெரிஞ்சுதான் குருபாய் இதுல கமிட் ஆயிருக்காரு. goofy ஜென்னை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு குருபாய் போராடி பார்த்தாரு. ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இதனால கடைசியா தோத்து போயிட்டாரு. இப்படி இருக்கையில ஏற்கனவே போட்டுக்கிட்ட சவாலின்படி குருபாயும் டான்ஸ் ஆடி வீடியோவை goofy ஜென்னுக்கு பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்தது மட்டும் இல்லாம குருபாய் இன்ஸ்டாகிராம் கூட கொலா போட்டிருக்கிறாரு. குருபாயும் அதை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, குருபாய் இந்த போட்டியில தோல்வியை சந்திச்சிருந்தாலும் ரொம்பவுமே ஸ்போர்ட்டிவா டான்ஸ் ஆடிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த பலரும் சிரி சிரின்னு சிரிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி விஸ்வநாதன் ஆனந்த் கிட்ட தோத்து போன goofy ஜென்னை பார்த்தும் அவர் விஸ்வநாதன் ஆனந்த் வீட்டுல டான்ஸ் ஆடினதை பார்த்தும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இது தொடர்பான வீடியோக்கள் இப்போ இணையத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது.